பாசமலர் படத்தில் காதல் மன்னன் ஜெமினி கணேசன், நடிகையர் திலகம் சாவித்திரி ஜோடி டூயட் பாடும் யார் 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 அவள் யாரோ என்ற இனிய பாடலை பார்த்திருப்பீர்கள். அந்த பாடல் காட்சியில் வரும் கார் யாருடையது தெரியுமா? சுங்கச்சாவடியில் உள்ள தங்கம் தியேட்டர் அதிபர் தங்கப்ப நாடாருடையதுதான் அந்த கார். கேடிலாக் என்று அழைக்கப்பட்ட அந்த கார் அந்த காலத்தில் தமிழகத்தில் தங்கப்ப நாடார் ஒருவரிடம்தான் இருந்தது. ஒரு காலத்தில் ஓஷோ என்று அன்பாக அழைக்கப்பட்ட ரஜினிஷ் என்ற சாமியார் உலகிலேயே விலை உயர்ந்த ரோல்ஸ் ராய்ஸ் கார் வைத்திருந்தார். அதே போல கேடிலாக் என்பதும் உலகிலேயே விலை உயர்ந்த காராகும். அந்த காலத்திலேயே உலகின் விலை உயர்ந்த இரண்டு கேடிலாக் கார்களை வைத்திருந்தவர் தங்கப்ப நாடார். பருப்பு வியாபாரத்தில் கொடிகட்டி பறந்த தங்கப்ப நாடார் கலைத்துறையிலும் மிகுந்த ஆர்வத்தை செலுத்தினார். அதன் விளைவாக மின்சார தெருவிளக்குகளை தலை காட்டாத அந்த கால கட்டத்தில் வடசென்னையில் தங்கம் தேட்டரை கட்டினார் தங்கப்ப நாடார். அப்போதே அந்த தேட்டரில் படம் ஓடுமா என்ற கவலையை விட தேட்டர் ஓடுமா என்ற கேள்வியே மிகுந்திருந்தது. இது குறித்து குறிப்பிட்ட புலவர் ப வீரமணி, அமெரிக்காவின் வால்ட் டிஸ்னி எப்படி ஒரு கலை உலகத்தை ஏற்படுத்தினாரோ அதே போல தங்கப்ப நாடாரும் வடசென்னையில் மிகப்பெரிய தேட்டரை கட்டி மக்களிடையே கலை ஆர்வத்தை உருவாக்கியதாக தெரிவித்தார். தங்கம் தேட்டரை வெற்றிகரமாக நடத்தியதோடு நாடார் தர்ம பண்டு கல்வி நிறுவனங்கள் பலவற்றை தொடங்க தங்கப்ப நாடார் முன்னோடியாக இருந்ததாக புலவர் வீரமணி குறிப்பிட்டார். வடசென்னையில் கல்வி வளர்ச்சிக்கு வித்திட்ட தங்கப்ப நாடார் உள்ளிட்ட வடசென்னை வரலாற்று நாயகர்களை பற்றி புலவர் ப வீரமணி எழுதியுள்ள வடசென்னை கண்ட சான்றோர்கள் என்ற புத்தகம் இப்போது திருமண மாளிகையாக மாறியுள்ள தங்கம் மாளிகையில் நாளை மாலை வெளியிடப்படுகிறது.
வடசென்னையில் அந்த காலத்தில் ஒரு சினிமா தியேட்டரை கட்டுவது என்பது அவ்வளவு சாதாரணமாக கருதிவிட முடியாது. ஏனென்றால் அதற்கு போதிய வரவேற்பு இருக்காது, மிகப்பெரிய ஒரு நட்டத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். ஆனால் தங்கப்ப நாடார் அந்த காலத்திலே அவர் இரண்டாம் உலகப் போர் நடந்த காலத்தில் பருப்பு வியாபாரத்தில் கொடி கட்டி பறந்திருக்கிறார். மிக பெரும் செல்வராக அவர் மாறியிருக்கிறார். அவர் நினைத்திருந்தால் அந்த பருப்பு வியாபார துறையிலேயே சிறந்து இன்னும் சில வியாபாரங்களை தொடங்கி மிகப்பெரிய செல்வந்தராக மாறியிருக்கலாம். ஆனால் அவர் செய்யாமல் அவர் ஒரு கலை உணர்வு நிரம்பிய ஒரு மனிதராக இருந்திருக்கிறார். அந்த கலை உணர்வு தான் வட சென்னையில் ஒரு சினிமா அரங்கை, ஒரு சினிமா தியேட்டரை கட்ட வேண்டும் என்ற உணர்வு அவருக்கு ஏற்பட்டது. அவர் தங்கம் தியேட்டரை கட்டுகின்ற காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தங்கம் தியேட்டரை கட்டினார். அந்த தியேட்டரை கட்டுகின்ற போது அப்போது இருந்த தியேட்டர்கள் வடசென்னையில் மிக பழமையான தியேட்டர் கிரவுண்ட், அதற்கடுத்து பிராட்வே, அதற்கடுத்து தான் பல தியேட்டர்கள் வந்தன. மகாராணி தியேட்டர் பின்னால் ஒரு வடநாட்டு சேட்டால் கட்டப்பட்டது. இந்த காலத்தில் சினிமா பார்க்க வேண்டும் என்று சொன்னால் கிரவுண்டுக்கும் பிராட்வேக்கும் செல்ல வேண்டும். எல்லாம் அப்போது சைக்கிள் எல்லாம் அப்போது கிடையாது, எல்லாம் நடந்துதான் செல்ல வேண்டும். ஆனால் போதிய மக்களுக்கு சினிமா பார்க்கின்ற ஒரு வாய்ப்பு இல்லாமல் போனது. இந்த வாய்ப்பு இல்லாத நிலையில் திரு தங்கப்ப நாடார் அவர்கள் மிக பெரும் துணிவை மேற்கொண்டு எந்த நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் எதிர் எதிர்நோ எதிர்நோக்காமல் அவர் ஒரு பெரிய திரையரங்கை கட்டினார். அதுதான் அப்போது சென்னையில் இருக்கின்ற மிகப்பெரிய தியேட்டராக இருந்தது. நீங்கள் நன்றாக பார்க்கலாம். இந்த தங்கம் தியேட்டர் கட்டுகின்ற போது டிக்கெட் வந்து இரண்டனா. இந்த இரண்டனாவுக்கு அடுத்து அப்போது மூன்றனா ஆனது. அந்த மூன்றனா இருக்கின்ற போது நான் அப்போது சினிமா பார்த்திருக்கிறேன். ஒரு நீண்ட பல ஆண்டுகளாக அந்த மூன்றனா டிக்கெட்டே அந்த காலத்தில் இருந்திருக்கிறது. ஆனால் போனால் அமெரிக்காவில் எப்படி வால்ட் டிஸ்னி என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கலை உலகை ஏற்படுத்தினாரோ அதை போன்று வட சென்னையில் மக்களுடைய கலை ஆர்வத்தை தூண்டுவதற்கும் அவருடைய பொழுதுபோக்கிற்கும் மிகப்பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தவர் தங்கப்ப நாடார் அவர்கள் தான். இந்த தங்கம் தியேட்டரை உருவாக்கியதனால் ஏழைகளும் நடுத்தர மக்களும் சினிமாவை பார்க்கின்ற ஒரு நல்ல சூழலை அவர் ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அவரை பற்றி ஒரு மொழி முழு வரலாறு இந்த நூலில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த காலத்தில் இப்போது ரோல்ஸ் ராய்ஸ் கார் தான் உலகத்திலே மிக விலை உயர்ந்த கார் என்று சொல்வார்கள். இந்த ரோல்ஸ் ராய்ஸ் கார் வருவதற்கு முன்பு கேடிலாக் என்ற ஒரு கார் இருந்தது. அது அமெரிக்க அமெரிக்க கார். அந்த காரில் இரண்டு கேடிலாக் காரை அவர் தங்கப்ப நாடார் வைத்திருந்தார். அந்த காலத்தில் மற்றவரிடத்தில் இருந்ததாக எனக்கு தெரியாது. ஆனால் Raja sir Muthiah Chettiar Rolls Royce car வைத்திருந்தார். கேடிலாக் கார் சென்னையில் வைத்திருந்தவர், இரண்டு காரை வைத்திருந்தவர் தங்கப்ப நாடார் ஒருவர் தான். அவரிடத்தில் காரை பற்றி ஒரு உயர்ந்த ஒரு அவருக்கு ஒரு பிரிவு. அந்த கெடிலாக் கார் தான் பாசமலரில் யார் யார் அவள் யாரோ ஊர் பேர் தான் தெரியாதோ என்று ஒரு பாடல் வரும். அந்த பாடலில் போய் அந்த கார் ஜெமினி கணேசன் சாவித்திரி போவாங்க, அந்த கார் தான் அந்த கெடிலாக் கார். எனவே தங்கப்ப நாடார் அவ்வளவு ஒரு, அது மட்டுமல்ல, அவர் ஒரு மிக சிறந்த சுயமரியாதைக்காரர். அவர் எப் அவர் ஒன்றும் பெரியார் பெரியாருடைய நூல்களையோ மற்றது முற்போக்கான நூல்களை படித்தவர் அல்ல. தன்னுடைய அனுபவத்தினாலேயே பல்வேறு முற்போக்கு கருத்துக்களை எடுத்துக்கொண்டார். தன்னுடைய பெயருக்கு முன்னால் தந்தை பெயரை போடுவார்கள், ஊர் பெயரை போடுவார்கள், தாயார் பெயரை போடுவார்கள். இவர்தான் முதல் முதல் தன்னுடைய மனைவி பெயரை வைத்து தன் இனிஷியல் தலை எழுதி தன்னுடைய மனைவி பெயரை வைத்து எல்லா உரிமையும் கொடுத்து ஒரு சம உரிமையை பாதுகாக்கின்ற ஒரு சூழலை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த வரலாற்றில் பல அரிய செய்திகள் இருக்கின்றன. அப்படி ஒரு பகுத்தறிவாளராகவும் சம உரிமையாளராகவும் ஏழை மக்களுக்கு உதவுவராகவும் ஒரு கல்வி புரவலராகவும் அவர் இருந்திருக்கிறார். அவரை பற்றி செய்தி யாருக்கும் தெரியாது. இந்த நூலில் பல செய்திகள் இருக்கின்றன. இன்னொன்று.